VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. சுவிஸ் அரசியல்வாதிகள் நடுநிலைமை குறித்த புதிய திட்டத்திற்கு வேண்டாம் என்று வாக்களிக்குமாறு மக்களை கேட்டுக்கொள்கிறார்கள். சுவிஸ் நடுநிலைமையை பாதுகாத்தல் என்று அழைக்கப்படும் இந்த திட்டத்தை சுவிஸ் மக்கள் கட்சி தொடங்கியது. இது அரசியலமைப்பில் சுவிஸ் நடுநிலைமையை சேர்த்து அதை ஒரு நிலையான சட்டமாக மாற்ற விரும்புகிறது. மாநிலங்களின் பாதுகாப்பு ஆணையம் இந்த யோசனையானது நல்லதல்ல என்று கூறியது. நவம்பர் மாதத்தில் இல்லை என்று கூறிய கூட்டாட்சி கவுன்சிலோடு அவர்கள் உடன்படுகிறார்கள். இந்த திட்டம் சட்டமாக மாறினால் அது சுவிட்சர்லாந்தின் நடுநிலைமையை மிகவும் கடுமையாக்கும். இதன் பொருள் எதிர்காலத்தில் அரசாங்கம் முக்கியமான முடிவுகளை சுதந்திரமாக எடுக்க முடியாது. இந்த சட்டம் சுவிட்சர்லாந்து பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக மற்ற நாடுகளோடு இணைந்து பணியாற்றுவதை கடினமாக்கும் என்றும் ஆணையம் கவலை வெளியிட்டது. இது சுவிட்சர்லாந்தை பலவீனப்படுத்தக்கூடும். மற்றொரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், ஐக்கிய நாடுகள் சபை அவ்வாறு கூறாவிட்டால் போர்களை தொடங்கும் நாடுகளுக்கு சுவிட்சர்லாந்து பொருளாதார தண்டனைகளை விதிக்க முடியாது. பல அரசியல்வாதிகள் இது ஒரு மோசமான யோசனை என்று நினைக்கின்றனர். ஏனென்றால் தடைகள் நாடுகள் சர்வதேச சட்டங்களை மீறுவதை தடுக்க உதவுகின்றன. உலகில் நடக்கும் மோதல்கள் காரணமாக சுவிஸ் நடுநிலைமை குறித்த விவாதம் சமீபத்திய ஆண்டுகளில் மிகவும் முக்கியமானதாக மாறியுள்ளது. சுவிட்சர்லாந்து நடுநிலையாக இருப்பதை உறுதி செய்ய SVP விரும்புகிறார். ஆனால் மற்றவர்கள் இது சிக்கல்களை உருவாக்கும் என்று நினைக்கின்றனர். இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா என்பதை முடிவு செய்ய சுவிஸ் மக்கள் விரைவில் வாக்களிப்பார்கள். நெடுஞ்சாலைகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க சுவிட்சர்லாந்து அரசு புதிய திட்டத்தை வகுத்துள்ளது. பொதுவாக அவசரகால போக்குவரத்திற்காக ஒதுக்கப்பட்ட அவசர பாதைகள் சில பகுதிகளில் கூடுதல் பாதைகளாக பயன்படுத்தப்பட வேண்டும் என ஆலோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 2024 மோட்டார் பாதைகளில் புதிய பாதைகள் கட்டப்பட வேண்டுமா என்பது தொடர்பில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்த கட்டுமான திட்டத்தை நிராகரித்தனர். அதனால் தான் போக்குவரத்தை மேம்படுத்த அரசாங்கம் இப்போது மற்றொரு தீர்வை தேடுகிறது. சில நெடுஞ்சாலைகளில் ஏற்கனவே அவசர பாதை உள்ளது. இது பொதுவாக அவசர காலங்களில் மாத்திரமே பயன்படுத்தப்படும். இப்போது போக்குவரத்துக்கு அதிக இடத்தை உருவாக்க சில பகுதிகளில் அனைத்து வாகனங்களுக்கும் திறக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்வு பல நன்மைகளை கொண்டுள்ளது. முதலில் இது மிகவும் மலிவானது. ஏனென்றால் புதிய சாலைகள் எதுவும் கட்டப்பட வேண்டியதில்லை. இரண்டாவதாக, உங்களுக்கு குறைவான கட்டுமானம் தேவை. ஏனெனில் அவசரகால பாதைகள் ஏற்கனவே உள்ளன. இதன் பொருள் ஓட்டுநர்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு குறைவான சத்தம் மற்றும் குறைவான இடையூறுகள் இருக்கும். மூன்றாவதாக, இந்த அமைப்பு ஏற்கனவே உள்ள சாலைகளில் செயற்படுத்தப்படுவதால் கூடுதல் இடம் தேவையில்லை.
சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே இந்த முறை சோதனை செய்யப்பட்டு முடிவுகள் நேர்மறையாக வந்துள்ளன. அங்கு போக்குவரத்து சிறப்பாக உள்ளது. அத்துடன் 25% குறைவான விபத்துகள் உள்ளன எனவும் தெரிய வந்தது. மத்திய சாலைகள் அலுவலகமான ஃபெட்ரோ தற்போது இந்த அமைப்பை பயன்படுத்தக்கூடிய பல இடங்களை ஆராய்கிறது. குறிப்பாக கண்டோன் ஆஃப் வார்ட், வெவே மற்றும் மொன்ரியக்ஸுக்கிடையே அவசர பாதையை சாதாரண பாதையாக பயன்படுத்த முடியுமா என்பது சரிபார்க்கப்படுகிறது. இந்த யோசனையை நடைமுறைப்படுத்த சட்டத்தில் மாற்றம் செய்யப்பட வேண்டும். பெடரல் கவுன்சில் சட்டத்தை மாற்றி அமைக்க விரும்புகிறது. இதனால் அவசர பாதைகள் அதிகாரப்பூர்வமாக கூடுதல் பாதைகளாக பயன்படுத்தப்படுகின்றன. அதன் பிறகு எந்தெந்த நெடுஞ்சாலைகளில் புதிய முறை அறிமுகப்படுத்தப்படும் என்பது குறித்து முடிவு செய்யப்படும். புதிய பாதைகள் அமைக்க அனுமதிக்கப்படாததால் அரசாங்கம் வேறு தீர்வுகளை தேடுகிறது. சுவிட்சர்லாந்தில் போக்குவரத்தை மேம்படுத்த அவசரகால பாதைகளை பயன்படுத்துவது ஒரு சிறந்த வழி. சட்டம் மாற்றப்பட்டால் அதிக ஓட்டுநர்கள் விரைவில் இந்த தீர்விலிருந்து பயனடையலாம். பிரதிநிதிகள் சபையின் சுகாதார குழு பெரியவர்களுக்கு கஞ்சா மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கான வரைவு மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்தில் மருத்துவ நோக்கங்களுக்காக கஞ்சாவை பயிரிடுதல், உற்பத்தி செய்தல், வர்த்தகம் செய்தல் மற்றும் உட்கொள்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் நுகர்வோர் தங்கள் பொருட்களை கருப்பு சந்தையில் வாங்க வழிவகுத்தது. பிரதிநிதிகள் சபையின் சுகாதார குழு இந்த சூழ்நிலையை திருப்தியற்றதாக கருதுகிறது. கஞ்சாவை கண்டிப்பாக ஒழுங்குபடுத்தப்பட்ட அணுகல் மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட சந்தை என்பன பொது சுகாதாரத்தை சிறப்பாக பாதுகாக்கும், இளைஞர்களின் பாதுகாப்பை வலுப்படுத்தும், அத்துடன் பாதுகாப்பை மேம்படுத்தும் என்றும் அது நம்புகிறது. நுகர்வு ஊக்குவிப்பதை தவிர்ப்பது இந்த திட்டத்தின் நோக்கம். கஞ்சா பொருட்கள் லாபத்திற்காக விற்கப்படக்கூடாது, அத்துடன் ஊக்க வரிக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் எனவும் சுகாதார குழு சுட்டிக்காட்டியது. இந்த மாற்றம் சட்டம் மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்ட வழிகள் மூலம் பெரியவர்களுக்கு கஞ்சாவை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது கருப்பு சந்தையின் செல்வாக்கை குறைக்கிறது. அதிகப்படியான நுகர்வை ஊக்குவிப்பதற்கும் கஞ்சா விற்பனை லாபமீட்டும் நிறுவனமாக மாறாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கும் ஊக்க வரியை அறிமுகப்படுத்துவது நோக்கமாக உள்ளது.